எங்கள் நிலத்திற்கு பெயரையும் இனத்திற்கு உயிரையும் தந்து ஒற்றை விரல் உயர்த்தி நிற்கும் திராவிடத்தின் வழிகாட்டி அறிஞர் அண்ணா குறித்த கருத்தரங்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி தலைமை ஆற்றுமாறு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ கே மணி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழாவின் கொண்டாடி கொண்டிருக்கிற அரங்கத்தின் பெயர் காமராஜர் அரங்கம். திமுக ஆட்சிக்கு வரலன்னா, அண்ணா ஆட்சிக்கு வரலன்னு சொன்னால் இது காமராஜ் பவனாக இருந்திருக்கும். திமுக ஆட்சிக்கு வந்ததால் தான் இது காமராஜர் அரங்கம் என்ற சொல்லும் அளவிற்கு நிலைமையை மாற்றியது திராவிட இயக்கங்கள் தான். அதிலும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு அரங்கத்தின் பெயர் நாம் என்றும் மறக்க முடியாத கழகத்தின் சொத்து, கொங்கு நாட்டின் உழைப்பாளி, அருமை சகோதரர், எனக்கு அருமை நண்பர் கணேசமூர்த்தி அவர்கள் நினைவாக இந்த அரங்கத்திற்கு பெயர் சூட்டியிருக்கிறார் தலைவர் கணேசமூர்த்தி அண்ணன். என்னை விட முந்தி கொண்டு விட்டார். என் பெயர் தான் வரும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு முன்னாடி அவர் முந்திக்கிட்டதால் அவர் பெயர் இன்றைக்கு இந்த அரங்கத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விதத்தில் அது துயரம் என்றாலும் அவரை மதிப்பதில் நாம் பெருமைப்பட வேண்டும். இங்கே கருத்தரங்க அண்ணாவை பற்றி கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. இதில் சிறந்த பேச்சாளர்கள் வந்தியத்தேவன், அந்திரிதாஸ், மல்லிகா தயாளன், காரை செல்வராஜ், கவி கவிஞர் மணிவேந்தன் நல்லா சிறப்பாக பேசுவாங்க. நான் என்னுடைய நடையில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை தான் சொல்ல முடியும். அவங்க அளவுக்கெல்லாம் என்னால் பேச தெரியாது. நான் வந்து ஒரு செயல் வீரர்னு சொல்லலாம், சொல்லிக்கலாம், அவ்வளோதான். அண்ணாவை பார்த்தவன் நான், அண்ணாவின் பேச்சை கேட்டு ரசித்தவன் நான், அண்ணாவின் பணிகளை நேரடியாக பார்த்தவன். நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு.
அண்ணா ஒரு எளிமையான மனிதர். இங்கே கொடுத்துருக்கிற தலைப்பில் எளிமை தலைப்பு இல்லை, நிறைய தலைப்பு கொடுக்கலாம், நேரம் இல்லாமையால் குறைந்த தலைப்பில் தான் சொல்லியிருக்காங்க. எளிமையே இல்லை, அவருடைய அடக்கம் பெருந்தன்மை பற்றி இங்கே தலைப்பில்லை, ஆனால் அந்த தலைப்பிலே நான் பேச விரும்புகிறேன். ஒரு முறை அண்ணா ஆட்சியில் இல்லாத போது ஒரு கூட்டத்திற்காக, இயக்கத்தின் கூட்டத்திற்காக காரிலே செல்கிறார். அவர் செல்லும்போது அவரோடு எப்பொழுதுமே துணையாக செல்பவர் ராஜகோபால் என்ற அவருடைய நண்பர், காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அவங்க இரண்டு பேரும் பயணிக்கும் போது ஒரு கிராமத்தில் விவசாயிகள் ஓ சாலை ஓரத்தில் விவசாய வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விவசாய வேலை செய்து இருக்கிறவங்க இவங்க போய் அங்கே ஒரு தேநீர் கடையில் அந்த வண்டியை காரை நிறுத்திட்டு தேநீர் சாப்பிடலாம் அந்த கடையிலன்னு நிறுத்துறாரு. நிறுத்த சொல்கிறாரு. ரெண்டு தேநீர் கொண்டு வர சொல்கிறாங்க. அவர் கொண்டு வர்றாரு. என்னடா திமுக கொடி கட்டின கார் ஒன்று நிற்கிது அப்படின்னு அந்த தொழிலாளர்கள் பூரா ஓடி வராங்க. யார் வந்திருக்கிறது அதில், அண்ணா கட்சி கொடியாச்சு அது அப்படின்னு ஓடி வந்து கேட்டு, இது அண்ணா கட்சி கொடி தானே, அந்த அதுதானே காரு, இதில் யார் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அண்ணாவை காட்டுகிறார் ராஜகோபால். ஆனால் அவர்களுக்கு அவர்தான் அண்ணா என்று தெரியவில்லை. ஒரு அரசியல் தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், நல்ல பேச்சாற்றல், சொல்லாற்றல், எழுத்தாற்றல், எல்லாவித ஆற்றலும் படைத்தவர். அவர் எவ்வளவு எளிமையாக இருந்தால் இவர்தான் அண்ணாவா என்று கேட்கிற அளவிற்கு இருந்திருக்கிறார். அது பெரிய விஷயம். அப்போ சொன்ன பிறகுதான், ஐயா தெரியாத கேட்டுட்டோம், எங்களுக்கு தெரியல, அண்ணாவின் கட்சின்றதான் தெரியும், அண்ணாவை நாங்கள் பார்த்ததில்லை, அப்போல்லாம் என்ன வீடியோ இருக்கா மற்றது இருக்கா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மகிழ்ச்சி, எங்களெல்லாம் நாங்கள் இப்போ எங்ககிட்ட பேசுனதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மகிழ்ச்சி அடைந்தார்கள் அந்த மக்கள். அது கடைசி வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய கூட்டமாக சேர்ந்தது. கட்சியில் அந்த நாளில் அந்த கட்சி கொள்கை என்னன்றது கூட தெரியாது அந்த இளைஞர்களுக்கு. ஆனால் அண்ணாவை தெரியும், உதயசூரியனை தெரியும். இப்போ சின்ன வரைகிற மாதிரி பெயிண்டெல்லாம் எழுத மாட்டாங்க அந்த காலத்தில். அறுபத்தி ஏழு தேர்தலில் அறுபத்தி ரெண்டு தேர்தலில் ஒரு கறிக்கட்டை அதை எடுத்து அப்படியே உதயசூரியனை படம் போடுவாங்க.
அதான் சின்னம். யார் போட்டாங்க, யார் வேட்பாளர், எதுவுமே தெரியாது. அப்படி இந்த இயக்கத்தை வளர்த்தவர் அண்ணா. அவர் ஆட்சிக்கு வந்தார். வந்தவுடனே அவர் சொன்ன ஒரு செய்தி என்னென்ன, ஐயோ மக்கள் சீக்கிரமாக நம்ம ஆட்சியில் அமர வச்சுட்டாங்களே, இன்னும் கொஞ்சம் பொறுத்து அமர வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நாம் நம் தொண்டர்கள் இன்னும் பக்குவப்படவில்லை என்ற எண்ணத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். அது போக போக அரசியலுடைய வளர்ச்சியை வைத்து பார்க்கும்போது அது நமக்கே புரியும். ஆனால் அவர் ஆட்சி செய்த அந்த இரண்டு ஆண்டு காலம் பெரியாரின் கொள்கையை முழுமையாக கடைபிடித்தவர். பெரியார் சொன்னதெல்லாம் செய்தவர். ஆனால் ஆட்சிக்கு வர்றது இந்த கண்ணீர் துளிகளுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னவர் பெரியார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் மரியாதை கொடுத்தது பெரியாருக்கு தான். அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் செய்யும்போது துக்ளக் பத்திரிக்கை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த துக்ளக் பத்திரிக்கையில் ஒரு கார்டூன் வருது, திமுக கூட்டணின்னு போட்டு ஒருத்தர் வந்து ராஜாஜி வந்து வால் பக்கம் உக்காந்துன்னு வா வால் பக்கம் வந்து ஓட்டுறாரு குதிரையை. ஒரு பக்கம் அண்ணா உக்காந்து தலை பக்கம் உட்காந்து குதிரையை ஓட்டுற மாதிரி போட்டு கிண்டல் அடிச்சிருக்கான். ஆனால் அது எவ்வளோ பெரிய தவறு என்பதை அவனே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மக்கள் அன்றைக்கு பெருவாரியாக வெற்றி பெற வைத்தார்கள். அந்த வெற்றி எளிமையானது, எளிமையாக அவர் நடந்து கொண்டதால் தான் அவருக்கு அந்த வெற்றி கிடைத்தது. அது மட்டுமல்ல, அவருடைய நிறைய ஆற்றல், ஒரு பொறுமை. காஞ்சிபுரத்தில் அவர் நிற்கும்போது சுவர் விளம்பரம் எழுதி வச்சிருந்தாங்க. அந்த சுவர் விளம்பரத்தில் அண்ணாவை பற்றி ஒரு தரக்குறைவான வார்த்தை எழுதி அதில் வச்சுருந்தாங்க. நம்ம இயக்கத்தோழர்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப மன வருத்தமாக போச்சு. இன்னும் இப்படி எழுதி வச்சிருக்காரு அண்ணா, இதை அழிக்கணும், இதை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கிட்ட சொல்கிறாங்க. அண்ணா என்ன சொன்னார், பகலில் போகிறவங்களாம் படிப்பான், இரவில் போகிற போகிறவனுக்கு தெரியாது. அதனால் அங்கே கொண்டு போய் பெட்ரோமாக்ஸ் லைட் ஒன்று, அப்போல்லாம் பெட்ரோமாக்ஸ் லைட் தான், வேறு லைட் வைக்க முடியாது. பெட்ரோமாக்ஸ் லைட் வை, அவன் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம், இரவில் போகிறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்னார். இது எவ்வளோ பெருந்தன்மை. இப்போ நடக்குமா அது? இந்த காலத்தில் நடக்குமா?
ஆக ஒரு பெருந்தன்மையானவர், எளிமையானவர், நல்ல நற்பண்புகளை கொண்டவர், ம எதிராளி மனசு கூட புண்படாத பேசக்கூடியவர். அவர் ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் அவருக்கு புற்றுநோய் வந்து விட்டது. அப்போ இப்போ அது அதுக்கு மருத்துவம் மருந்து கூட இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு வந்திருக்கு பேப்பரில். அப்போல்லாம் புற்றுநோய்னா அவர் அவ்வளோதான் இறந்துவிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புற்றுநோய்க்கு காரணமே புகையிலை பழக்கம்னுவாங்க. அவருக்கு அண்ணாவுக்கு புகையிலை பழக்கம் அதிகம் உண்டு, பொடி போடுற பழக்கம் அதிகம் உண்டு. பொடி போடுறது அடுத்தவங்களுக்கு தெரியவே தெரியாது, பக்கத்தில் உட்காந்துவங்களுக்கு கூட தெரியாது. அது மாதிரி பொடி போடுவார். அந்த பழக்கத்தினால் அவருக்கு அந்த நோய் வந்தது. சட்டமன்றத்திலே அவர் உரையாற்றும் போது, இப்போ நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் உரையாற்றும் போது, அவர் அந்த விநாயகம் ஒருத்தர், அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், திருவல்லிக்கேணி தொகுதியை சேர்ந்தவர். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த அவருடைய மருமகன் அவர். அவர் எழுந்து ஒரு வார்த்தை சொல்கிறார். அவர் புலமை மிக்கவர், அவர் இங்கிலீஷில் புலமை, அதை விட புலமை மிக்கவர் அண்ணான்றது அந்த முட்டாளுக்கு தெரியாது. அவர் எழுந்து your your days are நம்பர்ட்னார். அதாவது உங்கள் நாட்கள் எண்ணப்படுகின்றன என்ற பொருளில் சொன்னார். உங்கள் நாட்கள் எண்ணப்படுகின்றன, அவர் ஆட்சிக்கு சீக்கிரம் கலைச்சு விடண்டா, உங்கள் ஆட்சி கலைச்சு விடண்டான்ற மாதிரி பொருளும் உண்டு, நீ சீக்கிரம் இறந்துடுடா அப்படின்ற பொருளும் உண்டு. ரெண்டு பொருளும் உண்டு அதுக்கு. ஆனால் அண்ணா எழுந்து என்ன சொன்னார் தெரியுமா? My steps R மெஷர்ட்னார். நான் ஒவ்வொரு அடியும் ஜாக்கிரதையாக எடுத்து வைக்கிறேன் அப்படி சொன்னார். இந்த குணம் யாருக்கு வரும்? இப்போ ஒப்பிட்டு பாருங்க, எந்த தலைவர்கிட்ட ஒப்பிட்டு பாருங்க. அந்த அளவிற்கு ஒரு நல்ல மனிதர். நீண்ட நாள் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தாருன்னா முழுமையாக நிறைவேற்றிட்டு போயிருப்பார் எல்லா செயல்களையும். அதற்கு பின்னால் வந்த திராவிட ஆட்சிகள் தான் இன்றைய வரைக்கும். திராவிட ஆட்சிகள் யார் வந்தாலும் மாறி மாறி வந்தாலும் ஓரளவிற்கு சமூக நீதியும் இடஒதுக்கீடு எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போட்டி போட்டு செய்துட்டு போயிட்டாங்க. ஜெயலலிதா கூட செய்தாங்க. இன்றைக்கு அதற்கு ஒரு நேர்மாறான ஒரு ஆட்சி எங்கே மத்தியிலே இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் பேசும்போது சொன்னார், செக்குலரிசத்தை எடுத்துடணும் அரசியல் நிர்ணய சட்டத்திலிருந்து. செக்குலரிசத்தை மட்டும் இல்லை, சோசியலிசம் சோசியலிச சோசியலிசம்ன்ற வார்த்தையும் எடுத்துடணுன்னார். அதாவது சமூக நீதி, மத நல்லின மதக்க மதச்சார்பற்ற தன்மை, அது ரெண்டுமே எடுத்துடணுன்றான். இப்போ போகிற போக்க பார்த்தா இவன் ஆட்சி வந்து அவன் வரும்போது, இப்போ இந்த தடவை ஆட்சிக்கு வரும்போது அவங்களுக்கு மெஜாரிட்டியே இல்லை. ஆனால் எப்படி இவ்வளோ தைரியமாக அவங்க செயல்படுறாங்கன்றதுல பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அவங்க எந்த நா அங்கே என்ன செய்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த அரசியல் நிர்ணய சட்டத்தில் கையை வச்சு அந்த வார்த்தைகளை திருத்தக்கூடிய அளவிற்கு விடக்கூடிய ஆட்கள் இந்த திராவிட இயக்கத்தில், அது எந்த இயக்கமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதிர்ப்பவர்களிலும் முக்கியமான எதிர்ப்பாளர்கள் நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்பதை எதை எடுத்தாலும் நாம தான் முதல்ல சொல்லணும். வைகோ தான் முதல்ல சொல்லுவார். தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை, மதுவுக்கு இன்னைக்கு போராடுறாங்க, யார் யாரோ சொல்கிறான் மதுவுக்கு போராடினது நடந்தது பூரா நம்ம வைகோ. அவருக்கு நிகராக யாரும் அதுக்காக போராடலை. இன்னைக்கு எல்லாம் ஏதோ காரணத்தால் போ போயிட்டுருக்கு. எந்த விஷயம் எடுத்தாலும், காவிரி விஷயமா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் துவக்கி வைக்கிறது மறுமலர்ச்சி திமுக தான். வெற்றி காண்பதும் மறுமலர்ச்சி திமுக தான். ஓட்டு தான் நமக்கு விழாது, அதுதான் பிரச்சனையே. நேர்மையானவனுக்கெல்லாம் கொஞ்சம் மரியாதை குறைவாக தான் இருக்கும். ஆ பழைக்க தெரியாதவன்னுவான், தப்பு பண்ணால் அயோக்கிய பையன்னுவான். ஆக இந்த இயக்கம் நிறைய மேலே வளரணும். இப்போ துரை வைகோ வந்திருக்காரு. ஏற்கனவே வைகோ அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்காரு. இப்போது அவ அவர் இடத்தை நிரப்புறதுக்கு, அவரோடு துணை புரிவதற்கு துரை வைகோ இன்றைக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறார். சிறப்பான வெற்றி, எதிர்பாராத வெற்றி. நிச்சயமாக சொல்லணும்னா எதிர்பாராத வெற்றி. இவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார், சிரமம் சிரமத்தோடு வெற்றி பெறுவார்னு கூட நினைச்சோம். ஆனால் எதிர்பாராத வெற்றி, இவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில். ஆமாம், ஒரு ஒரே வாரத்தில் அந்த புதிய சின்னத்தை அறிமுகப்படுத்தி வெற்றி பெற்றது என்பது சரித்திரத்தில் முதல் பதிவாக இது இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான வெற்றியை தந்தார். நாம் அந்த தொகுதியை பொறுத்தவரையில், திருச்சி தொகுதியை பொறுத்தவரையில் ஓட்டு போட்டுட்டு ஜெயிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் திருச்சி பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அதான் அங்கே வரலாறு. ஆனால் துரை வைகோ வந்து என்றைக்கு வெற்றி பெற்றாரோ அன்றையிலிருந்து தினசரி திருச்சியில தான் இருக்கிறார். ஏதாவது ஒரு விஷயத்தில் நன்றி சொல்கிறதெல்லாம் பூரா நன்றி சொல்லிட்டு வந்து எங் எப்பயும் தொகுதி பற்றி பேசுகிறார். பாராளுமன்றத்தில் என்ன புலிக்கு பிறந்தது பூனையாகுமான்ற மாதிரி அருமையாக பேசுகிறார். கொடுத்த ரெண்டு நிமிஷம்னா அந்த ரெண்டு நிமிஷத்தில் அப்பா மாதிரி பேசுகிறார் புள்ள. அது பெரிய ஆச்சரியம். இவருக்கு ரெண்டு நிமிஷம் ஐநாவில் கொடுத்தாங்க, கரெக்டாக புள்ளியோடு சொன்னார் எல்லாத்தையும் ரெண்டே நிமிஷத்தில். அவர் ரெண்டே நிமிஷத்தில் முதல் கூட்டத்தில் கன்னி பேச்சிலே திறமை, அது திறமையை இந்த ஜீன்ஸ், இந்த ஜீன் அங்கே ஓடுது. அதனால தான் அந்த திறமை அவர்கிட்ட இருக்கு. அந்த திறமை அவர்கிட்ட இருக்கும் இருக்கும்ன்றதால தான் நம்பி அவரை நாம் இங்கே இட்டுன்னு வந்தோம். கட்சியில் வாங்க, நீங்கள் கட்சி பண்ணுங்க, கட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோம். ஆகையினால ஒரு நல்ல தொடக்கம், இந்த தொடக்கம் தொடர வேண்டும், நிச்சயமாக தொடரும். இந்த விழாவில் எல்லாரையும் பற்றி பே சொல்லலை, முன்ன முன்னாடியே சொல்லியிருக்கணும், அதை சொல்லலை. ஏன்னா ஆரம்பித்த விஷயம் அது மாதிரி. இந்த சிறப்பான கூட்டத்தின் கலந்து கொண்டு இறுதியாக உரையாற்ற இருக்கும் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களே, தலைமை பொருளாளர் செந்திலதிபன் அவர்களே, முதன்மை செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர். ஏன் வைகோவுக்கு மட்டும் சொல்ல இவருக்கு மட்டும் சொல்கிறேன்னு கேட்காதுங்க. ஊரறிஞ்ச பாப்பானுக்கு பூணூல் இருக்குன்னு ஒரு பழமொழி உண்டு. அவர் ஊரறிஞ்ச எப்பி புது பாப்பான் அவர். அவர் பெருமாள், பெரியார் ஓணும் பெருமாள் ஓணும்னு சொன்னார். அதனால புது நூல் போட்டுங்கிறார். அதனால் அதை சொன்னேன். துரை வைகோ அவர்களே, இந்த இயக்கத்திற்கு நிறைய பேர் இந்த இயக்கத்தில் நம்ம இருக்கிறோம். நிறைய உழைச்சவங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த உழைப்பை வந்து சரியாக பயன்படுத்தலையா இல்லை சரியாக வர முடியலையா அப்படின்ற மாதிரி நிலையெல்லாம் இருக்குது நிறைய பேருக்கு. எல்லாருமே வந்துட முடியுமா? உழைத்தவரால் அத்தனை பேரும் மேலே வந்துட முடியாது. ஒரு கட்டிடத்துக்கு கடகால் எப்படி முக்கியம், ஒரு இயக்கத்திற்கு அடித்தட்டு கடகால் மாதிரி. அந்த ஒரு கட்டிடத்திற்கு கட கடகால் போல இந்த உழைத்த தோழர்கள் எல்லாம் அந்த கடகா கடகாலுக்கு, கண்ணுக்கு தெரியாத கடகாலுக்கு நிகரானவர்கள். அதிலே ஒருவர் தான் நம்முடைய மல்லை சத்யா துணை பொதுச் செயலாளர் ஒருவர். அதை போற ஒரு துணை பொதுச் செயலாளர். அதற்கு அடுத்ததாக நம்முடைய ஆடுதுறை முருகன், அவர் எழுந்து நினைவோ பயமாக இருக்கும், பேசினா அதை விட பயமாக இருக்கும், அடிச்சிடுவாரோன்னு பயப்படுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு திறமையானவர். துரைவைக்கு இழுத்துன்னு வரணுன்றதில் ரொம்ப வேகமாக பேசினவர். எங்கள் பேச்செல்லாம் அதில் அடங்கியே போச்சு. இவங்க பேசினாங்களான்னு கூட தே யோசிக்கிற அளவுக்கு இருந்தது அவர் பேசினது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலாளர். இந்த தேர்தலில் வெற்றி பெறறதுக்கு பெரிதும் துணை நின்றவர். அதற்கு அடுத்ததாக துணை பொதுச்செயலாளர் நம்முடைய அதான் அதாங்க அவர் வந்து நம்முடைய பொதுச்செயலாளருக்கு உதவியாளர் இருந்தவர். எல்லா விதத்திலும் அவரை அடிவொட்டி இதுவரை பயணம் செய்து கொண்டிருப்பவர். கட்சியில் மட்டும் வளரல, படிப்பில் கூட வளர்ந்து இன்றைக்கி வழக்கறிஞராக கூட பதிவு பண்ணி வழக்கறிஞர் தொழில் செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு உயர்ந்தவர், நல்ல உழைப்பாளி. மேலும் மேலும் அவர் வளர அவருக்கும் நம்முடைய திமு ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னோட வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்முடைய டாக்டர் ரொஹையா. ரொஹையா என்னும்போது எனக்கு அவங்க அப்பா நினைப்பு தான் வரும். ஷேக் முகமதுன்னா ஷேக் முகமது, அவர் ஷேக் ஆகலை கட்சியில், ஆனால் அந்த கட்சிக்கு நிறைய செய்திருக்கார். வழிநடை பயணம், நடைப்பயணத்தில் நாற்பத்தி ரெண்டு நாள் நடந்த நாளில் வழிநடுக தண்ணி கொடுத்து அவர் தான் உதவி பண்ணார். எல்லா பகுதிக்கும் தொடர்ந்து வந்தவர். வண்டியில் தண்ணி எடுத்து வந்து கொடுத்து குடி தண்ணீர். அது மாதிரி ஒரு தியாகம் பண்ண குடும்பம். அதிலிருந்து ஒரு மருத்துவர், மருத்துவராகவும் நல்லா பணியாற்றக்கூடியவர், சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இப்போ சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் பொதுச்செயலாளருடைய துணைவியார் அம்மா. பொதுவாக பொது பொதுச்செயலாளர் வந்து சொல்கிறது யார் பேச்சையும் கேட்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவங்க பேச்சை மட்டும் கேட்குறாரா என்னன்னு தெரியல. அவர் நலனுக்காக தான் நாமெல்லாம் அவர் அவர் இருக்கணும். அவர் இருக்கும்போதே நாம் செத்துட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறாள் நான். அவர் நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தான் அந்த குடும்பமும் சொல்லுது, இந்த குடும்பமும் அதான் சொல்லுது. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, கேட்டு நடக்கணும்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குடும்பமே இயக்கத்திற்காகவும் கொள்கைக்காகவும் வாழுகின்ற குடும்பம். யாரும் அதில் ஒருத்தர் கூட நீக்கம் கிடையாது. இன்னும் கேட்டால் ஒருத்தர் உயிர் தியாகமே பண்ணியிருக்கிற குடும்பம். எந்த தலைவன் வீட்டில் உயிர் தியாகம் பண்ணக்கூடிய த பிள்ளைகள் இருக்கிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். உயிர் தியாகம் பண்ணக்கூடிய எண்ணம் யாருக்காவது வருமே? எந்த தலைவருடைய பிள்ளைகளுக்காவது? ஒரு அடி வாங்கினதுக்கே இன்னைக்கு எங்கேயோ போய் வந்து போ நின்னாச்சு. அதில் ரெண்டு அடி வாங்கினோம், செத்தும் போட்டான். ஆனால் எவ்வளோ பெரிய தியாகங்கள் அந்த விடுதலை புலிகளுக்காக நினைச்சே பார்க்க முடியல என்னால். சில நேரம் இன்னைக்கு இன்னைக்கு என்னுடைய சங்கடத்தில் இன்னைக்கு வர முடியாத கூட போயிடுமோன்னு நினச்சேன். ஆனால் அண்ணா பிறந்த நாளில் தவற விட்டுட்டா இதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லைன்றதால நான் பறந்து வந்தேன். வெயிலில் வர முடியாதுன்றதால காலையிலே கொஞ்சம் கிளம்பி வந்தேன். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்விலே கலந்து கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். இந்த இயக்கத்தில் இருப்ப இருப்பதற்கு உங்களைப் போல நானும் பெருமைப்படுகிறேன். ஏதோ மற்றவங்களோட எனக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் சொல்கிறதா, அது உழைப்புன்னு சொல்கிற உழைப்புன்றதை கூட இல்லை, அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். இந்த இடத்துல நான் ஒரு துணை பொதுச்செயலாளர் நின்று பேசக்கூடிய வாய்ப்பளித்த என்னுடைய தலைவர், குடும்பத் தலைவர் வைகோ அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்த. அவர் என்னை விட மூத்தவர், ரெண்டு வயசு மூத்தவர்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டார். ஒரு வயசு தான், நீ இப்படி ரெண்டு வயசுன்னு சொல்கிறேன்னு. இருந்தாலும் என்னுடைய அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.